அன்பாய் இருங்கள், அறத்தோடு வாழுங்கள். இதுதான் இந்த உலகத்திற்கு நான் சொல்லுவது. நீங்கள் எல்லோரும் அன்போடும் அறத்தோடும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். யார் இது? ஐயா எங்க வரையா?
ஐயா, இந்த ஏரியால ஒரு அம்மா பெரிய பெருமாள் கோயில் இருக்கு ஐயா.
சரி.
அப்படியா?
நல்லா கும்பிட்டுக்காங்க. எங்க போறீங்க?
சாமி வணக்கம் சாமி.
நான் சாமி இல்லை.
சாமி.
சாமி இல்லை, புரியுதா? நான் திருவள்ளுவர்.
நான் சாமி தான் நினைச்சேன்.
கல்யாணம் முடிச்சிருக்கியா? வா. திருமணம் முடிச்சிருக்கியா?
கல்யாணம் முடிச்சிருக்கேன்.
உன் பையனுக்கு திருமணம் முடிச்சிருக்கியா?
முடிச்சிருக்கேன் சாமி.
அந்த பத்திரிக்கையில ஒரு பாட்டு வருமே முதல்ல,
அன்பும் அறனும் உடைத்தாயின்.
அதை எழுதுனது நான் தான்.
இந்த திருவள்ளுவர்னு சொல்லுவாங்களே
என்ன போய் சாமியார்? ஆமா, சீக்கிரம் எனக்கு நல்ல வேளை நீயாவது என்னை காய் வேட்டி சாமின்னு சொல்லாம போன ஊர்ல நிறைய பேர் அலையுது.
ஐயா, தெரியாம சொல்லிட்டேன் ஐயா. சரியா
நான் மதத்துக்கு சொந்தக்காரன் இல்லை.
சரியா.
எனக்கு அன்பு தான் மதம், அறம் தான் மதம். புரியுதா?
புரியுது ஐயா.
எங்க கிளம்பிட்ட வட்ட விட்ட ஓட்டுக்கிட்டு?
ஐயா, அதை ஏன் கேட்கிய? வீட்டு ஏகப்பட்ட கடனை வாங்கி பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றணும்ட்டு கடனை வாங்கி வாங்கி நான் பட்ட வாடு.
சரி சரி.
வட்டிக்கார பையன் பிறந்தாலே வந்து என்னை புண்ணாக்குதான்.
கடனை கழிச்சியா?
கடனை எங்க ஐயா கழிக்க? கடன் வட்டி போட்டு மேலே ஏறிக்கிட்டே இருக்கு.
சரி சரி.
மீட்ரு வெட்டிங்க, அந்த வெட்டிங்க, ஏறி மேலே போ.
அதுக்கு இப்ப என்ன பண்ணிருக்க?
அதுக்கு என்ன பண்ண சொல்லுதிய? நானும் சரின்ட்டு ஒரு சோசியாரனை பார்க்க போனேன்.
சரி
அவன் ஜாதகத்தை இப்படி புரட்டினா, இப்படி புரட்டினா, இப்படி புரட்டினா, இப்படி புரட்டினான்.
சரி.
உனக்கு அது சரியில்லை, இந்த இது சரியில்லை, இந்த கட்டம் சரியில்லை, இந்த நெட்டம் சரியில்லைன்னா.
கடனை கழிக்கிறதுக்கு என்ன சொன்னான்?
அவன் கடைசியா ஒரு வார்த்தை சொன்னான் ஐயா, நேரா போ ராமேஸ்வரம் போ, அங்க போய் கடல்ல ஒரு ஆத்துல ஒரு முங்கு முங்கு முங்கிட்டு போய் சாமியை போய் கும்பிட்டு வந்தேன்னா உன் கடன்லாம் தீர்ந்துரும்னா.
என்ன? சரி. கடன் தீர்ந்துருச்சா?
இது போதா குறைக்கு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை போய் சாமியை போய் கும்பிட்டு வர சொல்லியிருக்கான். எங்க ஊர்ல இருந்து ஒரு 18 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கும். நான் தேனும் போற வாதையிலெல்லாம் கோயில போறான், கும்பிட்டு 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 போய்கிட்டு இருக்கேன்
சரி. வாரத்துல எத்தனை நாள் லீவ் போட்டு சாமியை கும்பிடுவ?
ஐயா. வாரத்துல ஒவ்வொரு நாள் போயிடுவேன் ஐயா.
ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளவு சம்பளம்?
ஒரு நாளைக்கு 800 ரூபா கொடுக்காங்க ஐயா.
எத்தனை தடவை இதுவரை போயிருக்க?
ஒரு மாசத்துக்கு 4 தரம் போயிருக்கேன் ஐயா.
3200 ரூபா போச்சு.
4.
3200 ரூபாய் அதை கொண்டு போய் அந்த கடன்காரன்ட்ட கொடுத்தா அந்த கடன்காரன் உன்ன மேல நம்பிக்கை வைப்பான்.
ஆமா ஐயா, 3200. ஆமா,
தெய்வத்து மேல பாரத்தை போட்டு வேலையை பார்க்கணும்ப்பா. என் குரல் தெரியாதா? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி வரும். வேலையும் பார்க்கணும், சாமியும் கும்பிடணும். சாமி உன் கடனை கழிக்குமா?
அது எப்படியா கிடைக்கும்?
5 நாள் வேலை போச்சா என்ன வேலை பார்க்க?
நான் வந்து புரோட்டா மாஸ்டர் இருக்கேன் ஐயா.
புரோட்டாவை கூட 2 தடவை தட்டி ஒழுங்கா வேலையை பார்த்து கடனை கழி.
அது
சாயங்காலம் கோயில் போ, சாமியை கும்பிடுன்னு சொல்லாத.
சரியா.
சோசியக்காரன் சொன்னு சுத்தி சுத்தி வந்தா கடன் தான் கூடும். புரியுதா?
சரியா, புரியுதுயா.
போ. என் பாட்டு தெரியுங்களா?
தெரியுங்க தெரியும்.
தெய்வத்தால் ஆகாதெனினும்
முயற்சி தன் மெய்வருந்த கூலி தரும்.
முயற்சி பண்ணு. ஓட போ.
சரியா சரியா. நானு போய் பாவநாசத்துல ஆத்துல ஒரு முங்கு முங்கிட்டு அப்படியே போயிருந்தேன்.
ஆ ஆ பாவநாசத்துக்கு எதுக்கு போற?
அப்படியே ஆத்துல முங்கிட்டு போக சொன்னாங்க.
எதுக்கு?
அப்படியே முங்கிட்டு போனா நம்ம பாவமெல்லாம் தீர்ந்து போவோம் நாங்க.
அதையும் ஜோசியம் சொன்னானா?
ஆமாய்யா.
போச்சுடா. ஏன்யா நீ போய் ஆற்றுல முங்குவ, அந்த ஆற்று தண்ணி தான் உன் வீட்டுக்கு வந்து உன் ஊருக்கு வந்து உன் டேங்கில் வந்து உன் வீட்டு குழாயில் வருது.
ஆ.
புரியுதா?
அந்த அழுக்கு தண்ணியா,
நீயே முங்கி நீயே நாசமாக்கி உன் தண்ணியை நீயே குடிப்பியோ?
அந்த அழுக்கு தண்ணியா வருது, அந்த அழுக்கு தண்ணியா வருதோ?
கூறு இருக்கா உனக்கு?
ம்.
ஆற்று தண்ணியில் போய் நீ முங்குனியாக்கும். உன் பாவத்தை தொலைச்சிட்டு ஆற்று பாவத்தை வீட்டுக்கு கொண்டு வர போறியா?
சரியா.
இது அவன் சொன்னான்னு.
ஆ.
சரி, பாவநாசம் போயிருக்கியா? மேலே போயிருக்கியா?
மேல இந்த என்னமோ டவர் டவரா நிறைய தெரியும்.
அது தண்ணி இல்லை, தண்ணிக்குள்ள ஒரு குழாய் வச்சு மின்சாரம் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஆ. மின்சாரம் எடுத்து.
உன் வீட்டு கரண்ட் அதானா? அவன் நாட்டில் தண்ணியில் என்ன மின்சாரம் எடுத்துக்கிட்டு இருக்கான், இவன் போய் பாவத்தை பழக்க நாசமாக்கிட்டு வராங்க. தண்ணியை ஒரு அறிவியல் பொருளா பாரியா, புரியுதா?
சரியா.
தண்ணியை ஓரத்தை எப்படி அறிவியல் பொருளா பார்க்கான் தெரியுமா? உன் ஊர்ல பன்னி வளருதுல, அவன் வந்து பன்னி வளர்க்க சொல்லிட்டு பன்னியை அவன் வாங்கிக்கிட்டு உன்னை பன்னி வளர்க்க சொல்றான்.
ஆமா. ம்.
ஒரு பன்னிக்கு எவ்வளவு தண்ணி ஆகும்னு சொல்லி அவன் கணக்கு பார்த்து நீ பன்னி வளர்த்து கொண்டதான் ஐயா. காலையில டீ குடிப்பியா?
அது நம்ம ஊத்த தண்ணி தானே, நம்ம ஊத்த தண்ணி தானே.
ஊத்த தண்ணிலாம் கிடையாது, தண்ணீர் அவன் அவ்வளோ மிச்சப்படுத்தான்.
ஆ.
நல்ல கூர்வாடு உடந்த. சரி, காலையில டீ குடிப்பியா?
ஆமா, டீ குடிப்பேன்.
ஒரு தேயிலை, ஒரு கிலோ தேயிலைக்கு எவ்வளவு தண்ணி ஆகுதுன்னு உனக்கு தெரியுமா?
ம்.
அதனால அவன் அந்த தண்ணீரை கணக்கு போட்டு நீ தேயிலையை கொடு, என் தண்ணீரை வச்சுக்கோன்னு அவன் தண்ணீர் இருந்தான். ஒரு காருக்கு எவ்வளவு தண்ணி ஆகும்னு சொல்லி கார் தொழிற்சாலை இங்கே இருக்கு.
ம்.
இந்த போடுதிய செருப்பு, இந்த செருப்பு காட்பாடியிலேருந்து தயாராகுது.
ஆ. ஆ.
அந்த ஊரில் உள்ள தண்ணி ஊரா நாசமாக்கி அவன் செருப்பை வாங்கி வச்சுக்கிட்டான்.
ஆ. ம்.
உன் தண்ணியை நாசமாக்கி நீ உமியை கொண்டா அரிசியை கொண்டா ஊதி ஊதி தும்பங்கிற கதையா இருக்கு. புரியுதா?
அப்பனா
தண்ணியில் எவ்வளவு இருக்கியா? தண்ணியை அறிவியல் பொருளா பாரியா.
அப்பனா நம்ம தண்ணி திரும்பூண்டு குட்டிய பண்ணிய வளர்த்து பெருசாக்கி அவன்டா கொடுத்துருந்தோம்.
அவன்கிட்ட கொடு. யோ, ஒரு முட்டைக்கு எவ்வளவு ஆகும்னு சொல்லி இதெல்லாம் படிக்க மாட்டியா? அந்த மாதிரி புத்தகம் இருக்கியா?
ஆ.
புரியுதா? அதுக்கு தான் நான் எழுதியிருக்கேன், நீரின்றி அமையாது உலகு. அதை படிக்க மாட்டியா நீ? தண்ணி வந்து விவசாயத்துக்கும் எல்லாத்துக்கும் பயன்பாட்டுக்கு தாய்யா.
ம்.
அவன் அறிவியல் பொருளை பார்த்து ஒவ்வொன்றையும் சொல்லியிருக்கான். புரியுதா உனக்கு?
ம்.
இனிமே பாவநாச வீட்டில் போய் குளி.
சரியா.
புரியுதா?
நான் வீட்டில் போய் குளிச்சுட்டு வீட்டில் இருக்க சாமியை கும்பிட்டுட்டு.
ஆ ஆ ஆமா, இந்த குறள்லாம் படிப்பியா நீ?
நான் படிச்சிருக்கேன் ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கேன்.
வா.
1330 திருக்குறள் எழுதியிருக்காரு. அவ்வளத்தையும் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை ஐயா.
யோ, வாரத்துக்கு ஒரு நாள் உனக்கு படிக்க தெரியலனாலும் யாரையாவது படிக்க சொல்லி அதோட அர்த்தத்தை இருந்து அதை வச்சு வாழியா போயா.
எனக்கு ஒரு நாலஞ்சு பாட்டு தெரியும் ஐயா.
அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு போய் வாழு, போவா.
ஆ, சரியா, சரி.
அன்போடு வாழுங்கள், அறத்தோடு வாழுங்கள்.